Viewers, welcome back to Join Saree Collections. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனல் தொடர்ந்து சில joint saree collections பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ நான் உங்களுக்கு நல்ல ஒரு அப்டேட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அப்டேட்டுக்கு ரெடி ஆயாச்சுங்க. ஸோ அதெல்லாம் நம்ம குடோனுக்கு நம்ம முன்னாடி நம்மளோட மேலமாசி வீதி ஷாப்பில் மட்டும்தான் டேரக்ட் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். குடோனுக்கு வரணும் வரணும்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஸோ நீங்கள் வர்ற மாதிரியான செட்டப் பண்ணியாச்சு. ஸோ குடோனுக்கான லொகேஷன் எப்படி வர்றது அப்படின்றத நான் அடுத்த வீடியோ உங்களுக்கு சொல்கிறேன். இப்போதைக்கு வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, உங்களுக்கு லொகேஷன் அனுப்புறேன், நீங்கள் அதை வச்சு வந்துக்கோங்க. நான் வெளியிலேருந்து எப்படி வரணும் அப்படின்ற ரூட் மேப் வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கவர் பண்ணுறேன். ஸோ அப்படி குடோனுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி எல்லா சாரீஸுமே இருக்குங்க. பொதுவாக நீங்கள் ஒரு ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம இந்த லைனில் என்ன வச்சிருக்கோமோ இந்த சாரீஸ் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும். அதுவுமே நீங்கள் அந்த அளவுக்கு பார்க்க முடியாது. உங்களுக்கு ரேக்கில் சுருட்டி சுருட்டி வச்சிருப்பாங்க. நம்ம அந்த மாதிரி இல்லாமல் உங்களுக்கு நீட்டாக பார்த்து எடுக்கிற மாதிரி நல்ல ஒரு பெட்டரான செட்டிங்ஸ் கொடுத்துருக்கோம். வாங்க என்னென்ன மெட்டீரியல் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம்.
இந்த இருக்குது பார்த்தீங்களா, ஒரு குடோனில் அதாவது ஒரு ஷாப்பில் போகிறீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நீங்கள் சாரீஸ் பார்க்குறதே பெரிய விஷயம். நம்ம இந்த மாதிரி எத்தனை வருஷம் போட்டிருக்கோம்னு பாருங்கள். ஸோ உங்களுக்கு பார்க்கறதுல அவ்வளோ தெரியாது, பட் உள்ளுக்குள்ளே அவ்வளோ அவ்வளோ சாரீஸ் இருக்குது. அவ்வளோ செட்டப் வந்து உங்களுக்கு போட்டிருக்கோம். ஸோ இதில் நம்ம இப்போதைக்கு மாட்ட போகிறோம். ஸோ இது மட்டும் உங்களுக்கு இன்னும் மாட்டாமல் இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், ஒவ்வொரு செட்லேயும் எவ்வளோ சாரீஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த வரிசை அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா இந்த வரிசையிலேயே உங்களுக்கு ஒரு 500 சாரீஸ் இருக்குது. இந்த மாதிரி இவ்வளோ ஸ்டாக்ஸ் நம்ம உங்களுக்கு அப்டேட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ எல்லா மெட்டீரியலும் எப்பயுமே இருக்கிற மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்து அந்தந்த மெட்டீரியலில் உங்களுக்கு எந்த சாரீஸ் வேணுமோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ முதலாவது பார்க்குறது ஜிம்மி சோ சாரீஸுங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ கலர் ஷேட்ஸ் தான் எவ்வளோ பெட்டராக இருக்குன்னு பாருங்கள். ஒன்று ஒன்று நல்ல ஒரு பெட்டரான கலர் ஷேட். இப்போ இதோட ப்ரைஸ் வந்து நம்ம 270 கொடுக்குறோம் சிங்கிள் saree. 5 சாரீஸாக எடுத்திங்கன்னா 250 வந்துடும். 10 சாரீஸாக எடுக்கிறீங்கன்னா 230 வந்துடும். அடுத்து பார்க்குறது இந்த மாதிரி பிளெயின் ஜரி சாரீஸ். இந்த பிளெயின் ஜரி சாரீஸும் நம்ம உங்களுக்கு அந்த ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். அடுத்ததாக பார்க்குறது பாருங்கள், நீங்கள் எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருந்த டீச்சர்ஸ் காட்டன் saree. So அதாவது நீங்கள் இப்படி பார்க்குறப்பவுமே மேலே இருக்க சாரீஸுமே உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கும். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்களே பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொரு சாரீஸையும் உங்களோட ஹேண்ட் பிக்கில் உங்களுக்கு எது வேணுமோ நீங்களே பார்த்து செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த டீச்சர்ஸ் காட்டன் சாரீஸ்லாம் நீங்கள் சிங்கிள் சாரியாக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா 250க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். நேரில் வந்தீங்கனாலுமே அதே ப்ரைஸ் தான். 5 சாரீஸாக பர்ச்சேஸ் பண்ணிங்க அப்படின்னா 230, 10 சாரீஸாக எடுத்திங்கன்னா ஜஸ்ட் 200ங்க. ஒவ்வொரு சாரியும் வேறு லெவலில் இருக்கும். ஸோ நம்ம ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கோம். இப்போ வரைக்குமே நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கே தெரியும் எவ்வளோ நல்லா இருக்கும்னு. அடுத்ததாக பார்க்குறது ஷிஃபான் சாரீஸுங்க. இதுவுமே அதுதான். அது சிங்கிள் சாரியாக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா 250, 5 சாரியாக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா 230, 10 சாரீஸாக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஜஸ்ட் 200. ஸோ இதுலேயே இருந்து நீங்கள் 10 சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. மொத்தத்துக்கும் அதாவது இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் நீங்கள் ஒரு 10 சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு அந்த ப்ரைஸ் வந்துடும். ஸோ இப்போ மேலே இருக்கிறத நம்ம பார்க்குறது பன்பூனம் சாரீஸுங்க. இப்போ இதெல்லாமே நல்ல ஒரு சாஃப்டான பன்பூனம் மெட்டீரியல். இதுவும் உங்களுக்கு அந்த சேம் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். அதாவது சிங்கிள் saree உங்களுக்கு 250, 5 சாரியாக எடுத்திங்கன்னா 230, 10 சாரியாக எடுத்திங்கன்னா 200. இப்போ இந்த ரேஞ்சில் இருந்து நீங்கள் அதாவது இந்த ரேஞ்சிலேயே கிட்ட ஒரு 10 மெட்டீரியல்ஸ் இருக்கும். நீங்கள் இந்த ரேஞ்சிலேருந்து எந்த சாரினாலும் இப்போ ஷிஃபானில் ஒன்று, இந்த மாதிரி பன்பூனமில் ஒன்று, இந்த மாதிரி ஒன்று ஒன்றில் ஒன்று ஒன்று கூட எடுத்துக்கலாம். இந்த ரேட்டில் மட்டும்தான் அப்படிங்கிறது கூட கிடையாது. நீங்கள் இப்போ பிராசோவில் இந்த மாதிரி சீக்வன்ஸ் இந்த மாதிரி ஹையர் எண்ட்லேருந்து நீங்கள் அதாவது ரேட் கூடின சாரீஸ்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா கூட மொத்தத்துக்கு ஒரு 5 saree purchase பண்ணுறீங்க அப்படின்னா எதுவுமே 5 saree எடுத்தால் என்ன ப்ரைஸ் கொடுப்போமோ அந்த ப்ரைஸ் வந்துடும்.
மொத்தத்துக்கு ஒரு 10 sarees எடுத்தீங்க அப்படின்னா மொத்தத்துக்கு 10 sarees எடுக்கிறப்ப என்ன ப்ரைஸோ அந்த ப்ரைஸ் வந்துடும். இப்போ இதெல்லாமே மோஸ்ட் மெட்டீரியல். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ப்ரைஸ் கார்டே இருக்கும். ஸோ இந்த இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இதில் உங்களுக்கு அந்த சாரிக்கான கோட் நம்பர் இருக்கும். நம்ம ஆன்லைனுக்கு ஏற்ற மாதிரி கோட் நம்பரும் இருக்கும். சிங்கிள் சாரியாக எடுத்தால் என்ன ரேட் அப்படிங்கிறதும் இருக்குது. 5 சாரியாக எடுத்தீங்கன்னா என்ன ரேட்டுன்றதும் இருக்குது. 10 சாரியாக எடுத்தீங்கன்னா என்ன ரேட் அப்படிங்கிறதும் இருக்குது. ஸோ நீங்கள் எத்தனை சாரீஸ் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரியான ப்ரைஸ் கிடைக்கும். ஸோ நம்ம முன்னாடி சொல்லியிருந்தது அதாவது 50 சாரீஸ்க்கு மேலே எடுக்கிறவங்க தான் குடோனுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா இந்த செட்டப் பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சம் டைம் ஆகிக்கிட்டு இருந்தது. ஸோ அதனால அப்படி சொல்லியிருந்தோம். இப்போ நீங்கள் சிங்கிள் saree எடுக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் குடோனுக்கு வரலாம். பாருங்கள், இதெல்லாமே கிரேப் சில்க் மெட்டீரியல். முன்னாடி பார்த்துருந்தது மோஸ்ட் மெட்டீரியல், இது கிரேப் சில்க். இதுவும் உங்களுக்கு அந்த மாதிரி தான். சிங்கிள் saree உங்களுக்கு 250, 5 saree எடுத்தீங்கன்னா 230, 10 saree எடுத்தீங்கன்னா 200. இது பாருங்கள், நல்ல ஒரு வெயிட்லெஸ் ஜார்ஜெட் மெட்டீரியலுங்க. கலெக்ஷன்ஸும் வேறு லெவலில் இருக்கும். ஒவ்வொரு சாரியும் பாருங்கள் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு. ஸோ உங்களுக்கு பார்க்குறப்ப இந்த லெவலில் தான் தெரியும். நம்ம எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணி காமிச்சோம் அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க அஸ் யூஷுவல் எப்பயும் போல் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டேரெக்டாக வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு 260 இந்த இருக்கு இல்லையா. அந்த மாதிரி சிங்கிள் ப்ரைஸாக பர்ச்சேஸ் பண்ணதில் 260, 5 பீஸாக பர்ச்சேஸ் பண்ணதில் 240, 10 பீஸாக பர்ச்சேஸ் பண்ணதில் 220. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்குது. அடுத்ததாக பார்க்குறது பாருங்கள், இது சனா காட்டன் அப்படின்னு சொல்லி இப்போ புது மெட்டீரியல், ரொம்ப ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸுங்க. மெட்டீரியல் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இது ஆப்பிள் பிராண்ட், நம்ம ஆப்பிள் பிராண்ட் சாரீஸ் பார்த்தோம் இல்லையா, கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஃபேப்ரிக் தான் உங்களுக்கு. இதோட ப்ரைஸும் உங்களுக்கு அதுதான். ஸோ 5 சாரியாக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா 230 கிடச்சிடும். 10 சாரியாக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா 220க்கு 200க்கு கிடச்சிடும். சிங்கிள் சாரியாக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா 250 தான். இந்த இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொரு சாரீஸும் அதில் அதாவது அதோட ஃபுல் வியூ நீங்கள் கலட்ட கூட வேண்டியதில்லை, இப்படியே ஃபுல் வியூ பார்த்துக்க முடியும். இந்த மாதிரி ப்ளவுஸ் எப்படி இருக்குது, ஸோ அதோட பேட்டர்ன் எப்படி இருக்குது, பார்டர் எப்படி இருக்குது, அந்த கலர் ஷேடு எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃபுல் சாரீஸையும், அதாவது அதில் டேமேஜ் எதுவும் இருக்கா அப்படிங்கிறத கூட ஃபுல் சாரியோட வியூ, ஜாயிண்ட் எங்கே வருது, அந்த ஜாயிண்ட் ஸ்டிச் எப்படி பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி ஃபுல் சாரியோட வியூவையும் நீங்கள் இதே மாதிரியே பார்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஜாயிண்ட் எங்கே இருக்குது, அந்த ஜாயிண்ட் தெரியுதா? ஸோ இங்கே பாருங்கள், இந்த இடத்துல தான் ஜாயிண்ட் இருக்குது. பட் இந்த அளவுக்கு நான் உங்களுக்கு இவ்வளோ ஜூமில் காமிக்கிறேன், அப்படி கூட ஜாயிண்ட் தெரியலை. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டான ஸ்டிச்சாக இருக்குது. சேம் கலர் த்ரெட் யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஸோ அதோட குவாலிட்டியை நீங்கள் இதே மாதிரியே வச்சே பார்த்துக்க முடியும். ஸோ சாரியோட ஃபுல் வியூவும் நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். இந்த மாதிரி பல்லுவோட ப்ளவுஸோட நல்ல ஒரு அட்டகாசமான கலெக்ஷன். சிங்கிள் சாரியாக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா அதுலேயே 1000 ருபீஸ் வரக்கூடியது. நம்ம 5 saree உங்களுக்கு 230 அப்படின்ற, அதாவது 5 saree எடுத்தால் ஒரு saree 230ன்ற ரேட்டில் கொடுத்துட்றோம். 10 சாரியாக எடுத்திங்கன்னா ஜஸ்ட் 200க்கே கொடுத்துறோம். எவ்வளோ பெட்டரான ப்ரைஸ்ன்னு பாருங்கள். இது பிராசோ. சிங்கிள் சாரியாக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா 299, 5 சாரியாக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா 275, 10 சாரியாக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஜஸ்ட் 250. அடுத்ததாக பார்க்குறது லட்சுமிபதி saree. நல்ல ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸ், நல்ல ஒரு ஃபேன்சியாகவும் இருக்கும். ஸோ உங்கள் ஓன் யூஸ்க்குனாலும் சரி, சேல்ஸுக்குனாலும் சரி, நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸுங்க. ஸோ உங்கள் ஓன் யூஸ்க்குனாலே இப்போ இவ்வளோ மெட்டீரியல் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம ஷாப்பில் ஒரு 30 வகையான மெட்டீரியல்ஸ் இருக்குது. எப்படி 1 இல்லை, 2 இல்லை, 10 இல்லை, 5 இல்லைங்க, 30 வகையான மெட்டீரியல்ஸ் இருக்குது. அந்த 30 வகையான மெட்டீரியல்ஸில் உங்களுக்கு எது வேணுமோ, இப்போ உங்கள் ஓன் யூஸ்னாலுமே மெட்டீரியலுக்கு ஒரு பீஸ் அப்படின்னு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூட குறைஞ்சபட்சம் ஒரு 10 மெட்டீரியல் உங்களுக்கு பிடிக்குமா, அப்போ நீங்கள் 10 saree purchase பண்ணிடுவீங்க. அப்போ நல்ல ஒரு பெட்டரான ப்ரைஸ்க்கு கிடச்சிடுது. எடுத்து சேல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எவ்வளோ பீசஸ்னாலும் எடுத்து சேல் பண்ணலாம்.
இந்த அடுத்து பார்க்குற saree பாருங்கள். இந்த ஷிம்மர் saree பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜரி லைன்ஸோட கான்ட்ராஸ்ட் பார்டரோட நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்னோட வருது. எல்லாமே நல்ல ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸுங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரியான சாரியில் பல்லு அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் வந்துடுது. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்குது. உள்ளே ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி சாரியோட ஃபுல் வியூவும் நீங்கள் அப்படி வச்சே பார்த்துக்கலாம். அதுக்கு மீறி நீங்கள் செலக்ட் பண்ணுற சாரீஸை மொத்தமாக இப்போ நீங்கள் ஒரு 10 saree select பண்ணீங்க அப்படின்னா மொத்தமாக வந்து நீங்கள் ஒரு டேபிள் மேலே வச்சு அழகாக பார்த்து உங்களுக்கு எந்த saree வேணுமோ செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்படி ஒரு saree தொங்கத்திலேயே அதில் பல்லு எப்படி இருக்குது, பாடி எப்படி இருக்குது, ப்ளவுஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் அப்படி அதாவது கலட்ட வேண்டிய அவசியமே இல்லை, தொங்கத்திலேயே பார்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு யாரும் ஹெல்ப் பண்ண வேணும், நீங்கள் பிரித்து காட்டணும் வைக்கணும் அந்த மாதிரி எந்த தேவையும் இல்லை. இப்படியே நீங்கள் நடந்து போய்கிட்டே நீங்களாவே பார்த்துக்கலாம். அடுத்து பார்க்குறது பாருங்கள், ரொம்ப பேர் கேட்டுக்கிட்டே இருந்த saree கலெக்ஷன்ஸுங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட, அதுவும் இந்த பர்டிகுலர் கலர் ஷேட்ஸ் எவ்வளோ பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படிங்கிறத பாருங்கள். இந்த மாதிரி நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே நல்ல ஒரு சில்வர் ஜரி ஃபாயில் பிரிண்ட்ஸோட நல்ல ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸ் வித் பல்லுவோட வந்துடுது. ஸோ அதில் கலர்ஸுமே நிறையா இருக்குது. இதில் இன்னுமே கூட ஸ்டாக் இருக்குது. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இப்போ தான் ஸ்டிச் பண்ணி வந்துச்சு. ஸோ இது நம்ம அங்கே மாட்டினது போகவே இன்னொரு 150 200 பீஸ் இருக்குது. ஸோ அடுத்து வந்து நம்ம மாட்டி வைப்போம். இதுவுமே நிறையா பேர் கேட்டுக்கிட்டு இருந்த saree. இது நம்ம சிங்கிள் பீஸ் ரேட்டு மட்டும்தான் கொடுத்துருந்தோம். சொல்ல போனால் 5 பீஸ் 10 பீஸ் ரேட் கூட கொடுக்கல. நம்ம 217 மட்டும்தான் ஃபிக்ஸட் ப்ரைஸாக வச்சுருந்தோம். இந்த மாதிரி நல்லா ஒன்று ஒன்று நல்ல ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸ், நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஒர்க்கோட வரக்கூடிய கலெக்ஷன். நேரில் வந்து பார்க்குறப்ப உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸுமே கிடைக்கும். அதாவது 5 பீஸாக பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா இதோட ப்ரைஸுமே உங்களுக்கு 250 ஆகிடும். 10 சாரீஸாக பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 230 வந்துடும். அடுத்ததாக பார்க்குறது டோலா சில்க்குங்க. நல்ல ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸ் வேறு லெவலில் இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்ப்போம். சிங்கிள் saree உங்களுக்கு 320, 5 சாரியாக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா 300, 10 சாரீஸாக பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா 280. ஸோ நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ். நீங்கள் உங்களுக்கு மேலாப்பில் பக்கத்துலேயே தெரியும், நீங்கள் எதிர்பார்த்த அவ்வளோ கலர்ஸுமே இருக்குது. ஸோ டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறவங்க உடனே கிளம்பிடுங்க. இப்போ இந்த வீடியோ நம்ம நைட்டு போடுவோம். நாளை காலைல 10 மணிக்கே வந்து நீங்கள் உடனே பார்த்து எது வேணுமோ செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் எல்லா ஐட்டத்துலையுமே. ஸோ மிக்ஸ் பண்ணி எல்லா கலெக்ஷன்ஸையும் சேர்த்து ஒரே டயத்தில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போய்க்கலாம். ஒவ்வொரு நாளும் வீடியோக்காக நீங்கள் வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அடுத்ததாக இருக்கிறது பாருங்கள், சீக்வன்ஸ் ஒர்க் saree. அந்த சீக்வன்ஸ் ஒர்க் சாரீஸ்லேயே இவ்வளோ ப்ரைஸ் ரேஞ்ச் கூடின சாரீஸ்லேயே நம்ம எவ்வளோ ஸ்டாக் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி. ஸோ இது எல்லாமே சேல் ஆக ஆகவே உங்களுக்கு நமக்கு சேர்த்துக்கிட்டே தாங்க வருவோம், அப்படி ரீஃபில் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எப்போ நீங்கள் வந்தாலுமே எல்லா மெட்டீரியலுமே இருக்கிற மாதிரி தான் இப்போதைக்கு பிளான் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் நம்ம என்ன கொடுத்தோம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். நம்ம 399 கொடுத்தது அது சிங்கிள் saree. 5 சாரிக்கு எடுத்தால் அதுக்கான பெட்டரான ப்ரைஸ், 10 சாரிக்கு எடுத்தால் அதுக்கான பெட்டரான ப்ரைஸ் அப்படின்றது இதுக்குமே இருக்குது. ஸோ எது வேணுமோ நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்து இருக்கிறத பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்ததாக பார்க்குறது கிளாஸ் பிராசோங்க. இந்த கிளாஸ் பிராசோலேயே எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பாருங்கள். இந்த கிளாஸ் பிராசோலாம் நம்ம 399க்கு குறைச்சி போட்டதே கிடையாது. நீங்கள் 5 சாரியாக எடுத்தீங்கனாலும் சரி, 10 சாரியாக எடுத்தீங்கனாலும் சரி, அந்த 399 அப்படிங்கிற ரேட் தான் கொடுத்துருந்தோம். பட் இந்த தடவை உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸுக்காக 360க்கே கொடுத்துருக்கோம். அதாவது சிங்கிள் சாரியாக பர்ச்சேஸ் பண்ணிங்கனாலே நம்ம உங்களுக்கு நல்ல ஒரு பெட்டரான ப்ரைஸ்லாம் கொடுத்துருக்கோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஷாப்பை விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நேரடியாக வந்து ஒவ்வொரு சாரியும் டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து எதில் பல்லு இருக்குது, எதில் ப்ளவுஸ் இருக்குது, எது பர்ச்சேஸ் பண்ணலாம், ஸோ கலர் எப்படி ரியலாக பார்க்குறப்ப எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் கையோட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சண்டேஸும் ஷாப் உண்டு. அடுத்ததாக பார்க்குறது பின்னி சில்க்குங்க. நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்த பின்னி சில்க் இப்போ ரீஸ்டாக் ஆகிருக்கு. ஸோ மாட்டிக்கிட்டு இருக்கோம். ஸோ அடுத்து இதுக்கான அப்டேட்டும் நமக்கு வரும். ஸோ நம்ம இந்த வீடியோ போடுறது அப்படிங்கிறது இப்போ எத்தனை மெட்டீரியல் பார்த்துருக்கோம்னு பாருங்கள். ஒரு 30 மெட்டீரியல் பார்த்துருக்கோம். ஒவ்வொரு மெட்டீரியலும் நம்ம வீடியோ போடுறது அப்படின்றது இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வீடியோ போடுறதுக்கு டைம் ஆகிடும். ஸோ இப்போதைக்கு நேரில் வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ண முடியும் அப்படின்றவங்க நேரில் வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிடுங்க. இது மசக்களி மெட்டீரியல், கிளாஸ் பிராசோ மாதிரியே இருக்கும். கிளாஸ் பிராசோவோட அதே ரேட்டு தான். ஸோ இவ்வளோ கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். இன்னுமே நிறையவே ஸ்டாக் இருக்குது. இங்கே பாருங்கள், வைக்க இடம் இல்லாமல் நம்ம அங்கங்கே ஸ்டாக்கை பதுக்கி வச்சிருக்க அளவுக்கு ஆயிடுச்சு. ஆர்கான்சா saree, இது இந்த டிஷ்யூ சில்கோட சேர்ந்தது. வெயிட்லெஸ் saree. இதெல்லாம் வேறு லெவல் கலெக்ஷன்ஸுங்க. நம்ம வீடியோ போட்ட அரை மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் அவ்வளோ பீஸும் சேல் ஆயிடுச்சு. ஒரு 200 120 பீஸ் கிட்ட போட்டிருந்தோம்னு நினைக்கிறேன். 180 பீஸ் போட்டிருந்தோம் ஒரே வீடியோவில். ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே அவ்வளோ பீஸும் சேல் ஆனது. இன்னும் இந்த முருகா பிரிண்ட் சாரீஸ்லாம் இருக்குது. இந்த டீச்சர்ஸ் காட்டன்லேயே இன்னும் சில கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ எது வேணுமோ நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்து இருக்கிற அத்தனை சாரீஸையும் மிங்கிள் பண்ணி எது வேணுமோ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கணும். எத்தனை மணிக்கு நம்ம வீடியோ போடுறோமோ நீங்கள் உடனே பார்க்கணும். கொஞ்சம் டிலே ஆனால் கூட இருக்கிற அவங்களுக்கு பிடிச்ச saree sale ஆகிடும். அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் இல்லை. ஸோ நம்ம வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஷாப்பில் வந்து நம்ம வீடியோவில் பார்க்குறதுக்கு முன்னாடியே, அடுத்தவங்க பார்க்குறதுக்கு முன்னாடியே மதுரையில் இருக்கிறவங்க இல்லை மதுரைக்கு வர முடிஞ்சவங்க நேரடியாக வந்து எது வேணுமோ பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம இன்னும் ஒரு சாரியை கூட நம்ம ஃபுல்லாக காமிக்கல. ஜஸ்ட்டு குடோனில் என்ன என்ன இருக்குது அப்படின்னு தான் காமிச்சிருக்கோம். அதுக்கே ஒரு 12 நிமிஷம் ஓடிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு ஸ்டாக் இருக்குது. நேரடியாக வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.